உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் மகாவிஷ்ணுவின் பக்தரான பிரகலாதனின் அம்சமாக அவதரித்த மகான் குரு ராகவேந்திரரின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஆராதனை நாள். பகவான் கண்ணன் அவதரித்த இந்த புனிதமான மாதத்தில் அவரையே ஜபித்து சித்தியடைந்த மகானின் ஆராதனையினையும் ஒரு சேர கொண்டாடும் பாக்கியத்தினை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த உன்னதமான நாளில் ஆன்மீக பெரியோர்களின் அனுக்கிரக பாசானத்துடன் இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கின்றது. காமதேனுவாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரமெல்லாம் தரும் ராயரின் வைபவத்தினை ஹரிகதையாக வழங்குகிறார் விஷாகா ஹரி அவர்கள். மகானின் புகழ் சொல்லும் பாடல்களை பாடி ராயரின் அருளில் நம்மை ஆழ்த்தவிருக்கிறார் வித்வான் வித்யா பூஷன் அவர்கள். இப்படியாக மெய்மறக்கும் மகோத்சவத்தில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியுடன் இணைந்து ஸ்ரீ குரு ராகவேந்திரரின் ஆராதனையினை கொண்டாடுவோம் வாருங்கள். நிகழ்ச்சிக்கிடையே மந்த்ராலயத்தில் நடைபெறும் ஆராதனையை நேரடியாக கண்டு ராகவேந்திரரின் ஆசியை பெற அழைக்கிறோம். ராகவேந்திரம் பாவயாமி. நாள் வியாழக்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு மாலை ஐந்து மணி முதல். இடம் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூரு. இப்போதே உங்கள் டிக்கெட்ஸை முன்பதிவு செய்யுங்கள். Tickets available on Book My Show மற்றும் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூருவிலும் டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் உங்கள் இல்லங்களுக்கும் டிக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு seven three zero five zero three double eight seven three மற்றும் eight nine two five nine one zero one four eight என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
இவன் அம்பு விடுற அழகை பார்த்துட்டு கிட்ட போய், வீரனே நீ யார் அப்படின்னு கேட்குறான். அவ சொல்கிறான், நான் இந்த மணிப்பூரின் இளவரசன் சித்ராங்கதன் அப்படிங்கிறான். ஆனால் உன்கிட்ட ஒரு பெண் சாயல் இருக்கே அப்படி. அவ அவ வந்து கொஞ்சம் அப்படி முகத்தை சுழிச்சுப்பா. இல்லை, நீ வந்து அம்பு விடுறதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது, உன்னோட உடம்பும் நீ ஆண் பிள்ளை போல ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க, எல்லாம் கரெக்டாக, ஆனால் உன்கிட்ட ஒரு பெண் சாயல் இருக்கிறதே அப்படின்னு கிட்ட வரான் பாரு. அவள் அப்படி தள்ளி போகும்போது தலையில் இருக்கிற தலைப்பாகை ஒரு மரக்கிளையில் பட்டு அது கீழே விழுந்த உடனே இவ்வளோ கூந்தல் அவளுக்கு. அப்போ நீ பெண்ணா, அதை ஏன் சொல்லக்கூடாதுன்னா, இல்லை என்னை ஆணாகவே வளர்த்தார் என்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லுவா. இவ்வளவு வீரமிக்க பெண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமேம்பா. பாருங்க, முதல்ல திரௌபதியை கல்யாணம் பண்ணிட்டவன் நாகக்கன்னிகை கேட்ட பொழுது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா அப்படின்லாம் சொன்னவன், அவளை கல்யாணம் பண்ணுற உடனே அதுக்கு என்ன ஒன்று பண்ணிட்டாச்சு இன்னொன்று பண்ணிக்கலாமே. அந்த காலத்தில், இந்த காலத்துலலாம் இல்லை, எது ஃபீஸபிள் அதைத்தான் நம்ம பேசணும் இல்லை. அவன் என்ன பண்ணுறான், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டபோது நான் பதில் சொல்ல முடியாது, சித்திரவாகனங்கிறது என்னுடைய அப்பா, நீங்கள் அவர்கிட்ட வந்து கேளுங்கோ அப்படின்னு சொன்ன பொழுது அரண்மனைக்கு வந்த உடனே அர்ஜுனனை அவரை உட்கார வைக்கிற அப்பா அவர் கேட்குறார். அர்ஜுனன் சொல்கிறான், நான் வனத்தில் உங்களுடைய மகளை பார்த்தேன், எனக்கு அவளுடைய வீரம் பிடித்திருக்கிறது, அவளுடைய ஆண்மை பிடித்திருக்கிறதுங்கிறான். அதாவது பெண்மையும் இருக்குது, ஆனால் அவகிட்ட இருக்கிற அந்த வீரம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பொழுது அந்த சித்திரவாகனன் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய மூதாதையர்கள் காலத்துல குழந்தைகளே இல்லாம இருந்தது. பரமேஸ்வரன் கிட்ட தபஸ் பண்ணி கேட்ட பொழுது அவர் ஒரு வரம் கொடுத்தார். உன்னுடைய வம்சத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குழந்தைதான் பிறக்கும். அவன் அப்ப அதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டான். இந்த சித்திரவாகனன் சொல்றார், எல்லாருக்கும் ஒரு ஒரு பையன் இருந்தான், எனக்கு மட்டும் ஒரு பெண் பிறந்தாள். இப்ப என்ன ஆகும்னு கேட்டா, இந்த பெண்ணினுடைய மகன் இந்த ராஜ்யத்துக்கு ராஜாவாகணும். அதனால நீங்க அந்த கண்டிஷனுக்கு ஒத்துண்டா என் மகளை கொடுக்குறேன். அப்ப அவன் என்ன சொல்றான், சரி இவளுக்கு ஒரு மகன் பிறக்கும் வரையில் நான் இங்கே இருக்கிறேன், ஆனா எனக்கு சித்ராங்கதாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ன பொழுது சித்ராங்கதா ஒத்துக்கிறா. கல்யாணம் நடக்கிறது. அவளுக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையன் பேரு பப்ருவாகனன்னு பேரு. இந்த மூணு வருஷம் ஆன பிறகு என்ன சொல்றான் அர்ஜுனன், நான் வந்து போக வேண்டிய நிலைமைமா, உனக்கு சொன்னது போல அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தாச்சு, நீ அவனை நல்லபடியா வளர்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சந்தோஷமா அவளுக்கு விடை கொடுத்து அனுப்புறாங்க. அவன் கிளம்புறான். இந்த பப்ருவாகனனுக்கு போர் வித்தையெல்லாம் சொல்லித்தரது யாருன்னு கேட்டா அர்ஜுனனுடைய இரண்டாவது மனைவி உலூபி. நாகலோகத்திலேருந்து வந்து சித்ராங்கதாவுடைய மகனை அவ்வளவு அழகா அவ ட்ரைனிங் பண்றா. வார் ட்ரைனிங், இந்த வார் ஃபேருக்கெல்லாம் அழகா அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்குறா. இந்த பப்ருவாகனனுக்கு யார் அப்பான்னு அவ சொல்லலை. நீ மணிப்பூர் ராஜா, ஏன்னா அப்பாவை தேடி அவன் போயிட்டான்னா இங்கே நாட்டுக்கு இளவரசன் கிடைக்க மாட்டானேன்னுட்டு அவ சொல்லவே இல்லை. பல வருடங்கள் கிடைத்து பாரத போரெல்லாம் முடிஞ்சு தர்மர் வந்து ஒரு யஜ்ஞம் பண்றார், அஸ்வமேத யாகம் பண்றார். அந்த அஸ்வமேத யாகத்தும் போது ஒரு குதிரையானது அங்கங்க போகும். ஏதான ஒரு சிற்றரசன் அதை நிறுத்தினா கூட அவனோட சண்டை போட்டு ஜெயிக்கணும். அப்படி இந்த குதிரை மணிப்பூர் போயிடுத்து. மணிப்பூர் போன உடனே இந்த பப்ருவாகனன் என்ன பண்றான், அந்த குதிரையை நிறுத்திடுறான். ஏய், இது யாருடையதுன்னு பார்த்தாக்கா பின்னால அர்ஜுனன் வரான். அந்த படையோட வரான் அர்ஜுனன். யார் அது எங்களுடைய யாக குதிரையை நிறுத்தியதுன்னா பப்ருவாகனன் பதிலே பேசல. பட்டார் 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 பட்டார்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் அர்ஜுனன் பிள்ளை, அப்பா யாருன்னு தெரியல, அவன் சொல்லலை. ஆனால் அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்தது யாரு? உலூப்பி நாக கன்னிகை. அவன் எப்பேற்பட்ட வீரனா இருப்பான். அவன் அடித்த அடியில அர்ஜுனன் அடிபட்டு கீழே விழுந்துடுறான். கீழே விழறான்னா உயிர் பிரிகிறது. அங்கதான் இது அதிகம் பேசப்படாத ஒரு கதை. அர்ஜுனன் எங்க செத்தான், அவன் வந்து கடைசியில தர்மரோடெல்லாம் போனானே இமாலயத்துலங்கிறதுக்கு முன்னால ஒரு கதை.
பப்ருவாகனன் அடித்து அர்ஜுனன் கீழே விழுந்து மாளுகிறான். இதை தெரிஞ்சு சித்ராங்கதா ஓடி வரா. ஓடி வந்து, பப்ருவாகனா இதுதான் உன்னுடைய அப்பா, நீ என்னப்பா அப்பாவையே கொன்னுட்டியே அப்படின்ன பொழுது உலூப்பியும் ஓடி வரா. உலூப்பி ஓடி வந்து, சித்ராங்கதா நீ கவலையப்படாத, ஏன் தெரியுமா, என்கிட்ட கங்கை ஒரு தரம் சொன்னா, எப்படி என்னுடைய மகன் பீஷ்மனை அர்ஜுனன் கொன்னானோ அதே போல அவனுடைய மகன் அவனை கொல்வான். ஆனா உன்னுடைய நாக லோகத்துல இருக்கிற அந்த மூலிகைகள்னால அவனை உயிர்ப்பிச்சு விட்டுடு, என்னுடைய கோவத்துக்கு ஒரு சின்ன வடிகால் வேணும் அப்படின்னு சொன்னதுனால என் புள்ள பீஷ்மரை அவன் சிகண்டிய முன்னால வச்சுட்டு கொன்னான் இல்லையா, அந்த கோவத்துல நான் கொடுக்குற சாபம்ன உடனே இந்த உலூப்பி என்ன பண்ற, அம்மா மன்னிச்சிடுங்கம்மா, போர்னு வரப்பொழுது இதெல்லாம் பார்க்க முடியாது, அதான் நான் சொன்னேனே அவன் பையனால மாளுவான், ஆனால் நாகலோகத்து மூலிகையினால நீ அவனை உயிர்ப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி உலூப்பி வந்து அர்ஜுனனுக்கு உயிரை கொடுக்கிறாள்ங்கிறது ராம அங்க மகாபாரதத்துல வர அது ஒரு இன்னொரு கதை. இதெல்லாம் அதிகம் பேசப்படாத ஒன்று. அஞ்சு ஒன்று புரிஞ்சு போச்சு, அஞ்சில் ஒன்று, மூணாவது அர்ஜுனன், பத்து, அவன் பேரும் பத்து பேர் சொல்லியாச்சு. நாலுல இப்போ என்னெல்லாம் ஆயிருக்கு, திரௌபதி அங்கே இருக்கா ஊரில், இங்கே கங்கையில் கிடைச்சவ யாரு, உலூப்பி நாகக்கன்னிகை. அவளுக்கு அரவான்னு ஒரு மகன், ஐராவத நாகர் குடும்பம்ங்கிறதுனால அரவான்னு பேரு. அடுத்தது சித்ராங்கதா. இப்போ சித்ராங்கதா கதையைத்தான் நாம் பார்த்தோம். அடுத்தது சுபத்ரா கல்யாண வைபோகமே, அர்ஜுனன் கல்யாண வைபோகமே நாளைக்கு.